அதிரடியான பட்ஜெட் தாக்குதல் வெளியீடு. தனிநபர் வருமான வரி உச்சவரம்பில் மாற்றம். மகிழ்ச்சியில் மக்கள். இந்த தகவலை பற்றி முழுசா நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் தனிநபர் வருமான வரி உச்சவரம்பில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் நடந்து வரும் மூன்றாவது ஆட்சியில் முழு அளவிலான மத்திய பட்ஜெட்டை மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் இன்று தாக்கல் செய்து பேசினார். வரி குறைப்புக்கான நம்பிக்கை மற்றும் வளர்ச்சிக்கான தேவை ஆகியவற்றை சமளவில் உள்ளடக்கிய பட்ஜெட்டாக இது பார்க்கப்படுகிறது. 2026 நிதியாண்டில் நாட்டின் ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி 6.36% என்ற அளவில் இருக்கும் என மதிப்பிடப்பட்டு உள்ளது. பொருளாதார ஆய்வறிக்கையானது நிலம், தொழில் ஆகியவற்றில் சீர்திருத்தங்கள் மற்றும் 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை அடைவதற்காக விதிகளில் தளர்வு ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. இந்நிலையில் பட்ஜெட்டின் முக்கிய அம்சங்களில் ஒன்றாக மாத சம்பளம் பெறும் நபர்கள் அதிகம் எதிர்பார்த்த வருமான வரி உச்சவரம்பில் மாற்றம் பற்றிய விவரம் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தனிநபர் வருமான வரி உச்சவரம்பில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு வருவாய் 12 லட்சம் ரூபாய் பெறுபவர்களுக்கு வருமான வரி இருக்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாதத்திற்கு 1 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் பெறுபவர்கள் இனி வரி செலுத்த தேவை இருக்காது. 2023ஆம் ஆண்டில் வருமான வரி உச்ச வரம்பு 7 லட்சம் ரூபாய் என்ற அளவில் உயர்த்தப்பட்டிருந்தது. இந்த உச்ச வரம்பு ரூபாய் 4 லட்சம் வரை வரி இல்லை, ரூபாய் 4 முதல் 8 லட்சம் வரை 5%, ரூபாய் 8 முதல் 12 லட்சம் வரை 10%, ரூபாய் 12 முதல் 16 லட்சம் வரை 15%, ரூபாய் 16 முதல் 20 லட்சம் வரை 20%, ரூபாய் 20 முதல் 24 லட்சம் வரை 25%, ரூபாய் 24 லட்சத்திற்கு மேல் 30%. 1 மணி நேரம் 15 நிமிடங்கள் வரை நிதி மந்திரி உரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றம் பிப்ரவரி 3ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த பட்ஜெட் அப்டேட்டை பத்தின முழு தகவலையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.